ஸ்ரீ குருப்யோம் நமஹ. நாராயணம் பத்மபுவம் வசிஷ்டம் சக்திம் சதத்புத்திரபராசரம் சவ்யாசம் சுகம் கௌடபதம் மகாந்தம் கோவிந்தஜோகீந்திரம் மதாஸ்ய சிஷ்யாம் ஸ்ரீசங்கராச்சார்யாம் பத்மபாதம் ச கஸ்தாமலகம் ச சிஷ்யாம் தம் துரோடகம் வார்த்திககாரம் மன்யான் அஸ்மத்குரூன் சந்ததம் ஆனதோஸ்மி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே, அபிராமி கடை கண்களே. எல்லாம் வல்ல ஜெகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாத சுவாமிகளுடைய திருப்பாதார விந்தங்களை அடியேன் சிரமேல் தாங்கிக் கொண்டு, அன்னை ஹம்ஸ்ரீ காமாட்சி அம்பிகையினுடைய திருப்பாதார விந்தங்களையும் சிரமேல் தாங்கிக் கொண்டு, இன்றைய தினம் இந்த Guru Channel மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்கள் அனைவருக்கும் அம்பிகையினுடைய திருவருளும் குருவினுடைய ஆசியும் கிடைக்க வேண்டும் என்று முதல் கண் பிரார்த்தித்து, இன்றைய இந்த நன்னாளிலே என்னிடம் இந்த நிகழ்வை தொகுத்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கும் ஆசியை வழங்கி, அவர்கள் என்னிடம் கேட்கின்ற கேள்விகளுக்கு என்னால் முடிந்த வரையிலே தகுந்த பதில்களை தர நான் தயாராக இருக்கின்றேன். 1994ஆம் ஆண்டிலிருந்து அதை நான் ஆரம்பமாக எடுத்திருந்தேன். அதற்கான காரணம் தெய்வ வாக்கு என்கின்ற ஒரு சிறிய நூலை, ஜெயேந்திர சுவாமிகளுடைய நூலை நான் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு குருவின் திருவருளினால் கிடைக்கப்பெற்றது. அதன் மூலமாக அந்த நூலிலே வருகின்ற சில கருத்துக்களை, மகா சுவாமிகளுடைய கருத்துக்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதிலிருந்து எனக்கு ஒரு மிக ஈர்ப்பு சக்தி அவர் மீது ஏற்பட்டு, அதன் மூலமாக அவருடைய தெய்வத்தின் குரல் 7 பாகத்தையும் அடியேன் அவருடைய திருவருளினால் வாசிக்கக்கூடிய வாய்ப்பு சுமார் 1.5 ஆண்டுகள் பால் சோறு சாப்பிட்டு விரதமாக இருந்து அந்த நூல்களை அடியேன் படித்திருந்தேன். இந்த நூல்களை ஒவ்வொரு ஹிந்துக்களும் படிக்க வேண்டும். இன்றைய இருக்கின்ற சூழ்நிலையிலே பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு இந்துக்களும் அந்த நூல்களை படிக்கின்ற பொழுது அதிலே இருக்கின்ற கருத்துக்களை வாங்கினால் நாம் ஒவ்வொரு இந்துக்களும் நம்ம இந்து மதம் என்றால் என்ன, வானவியல் என்றால் என்ன, அடுத்து எங்களுடைய தெய்வ வழிபாடுகளை எப்படி செய்ய வேண்டும், எப்படி சமுதாய பணிகளை செய்ய வேண்டும் என்கின்ற அனைத்து விஷயங்களையும் கேள்விக்கு பதிலோடு அதுக்கு மேல் பதிலில்லாத அளவுக்கு அந்த தெய்வத்தின்களை சுவாமிகள் எழுதியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே எனக்கு அதிலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அவரை எனது மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு அவரை எப்படியாவது தரிசனம் பெற வேண்டும் என்கின்ற ஆவலும் எனக்கு அதிகமாக ஏற்பட்டது. அந்த வழியிலே 98ஆம் ஆண்டு வாக்கிலே அடியேன் சுவாமிகளை நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதுவும் ஒரு அதிசய செயல் அப்படி என்று தான் கூற வேண்டும். எனக்கு அந்த மடத்திலே உள்ள தொடர்புகளோ எதுவும் கிடையாது. முன்னாடி அந்த மடத்துக்கு நான் செல்லுகின்ற பொழுது அவர்கள் இருப்பார்களா இல்லையா என்கின்ற தகவல் கூட எனக்கு சரியாக தெரியாது. ஆனால் நான் செல்லுகின்ற பொழுது 3 பேரும் ஒன்றாக இருந்தார்கள் அன்றைய தினம். அது அடியேன் பெற்று ஒரு பெரும் வரப்பிரசாதமாக கருதுகின்றேன். அந்த வேளையிலே சுவாமிகள் எழுந்து நடமாட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அவர்கள் உட்கார்ந்த நிலையில் உட்கார்ந்திருந்தார்கள். அப்பொழுது அவர்களிடம் நான் என்னுடைய ஒரு மன எண்ணத்தோடு சென்றிருந்தேன். அதாவது ஜெர்மனியிலே ஒரு பெரிய கோவிலை அமைக்க வேண்டும் என்கின்ற உள்ளெண்ணத்தோடு தான் நான் அங்கே சென்றிருந்தேன். அவருடைய விருப்பம் எப்படி அவர் சொல்ல போகின்றார் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு தான் சென்றிருந்தேன். அந்த எண்ணத்தை அவர்கள் தனது ஞான பார்வையினாலே புரிந்து கொண்டு வலது கையை எடுத்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி ஒரு மஞ்சள் சால்வையும் எனக்கு அவர் கையினாலேயே அணிவித்து குங்கும பிரசாதம் கொடுத்து அதோடு கற்கண்டும் கொடுத்து அப்படியே கையை ஆட்டினார். என்றால் எனக்கு அது ஃபுல் சைகை கிடைத்ததாக, அதாவது ஒரு அனுக்கிரகம் அனுமதி கிடைத்ததாகவே நான் அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு திட்டவட்டமாக நான் இனி ஜெர்மனியிலே நான் கோவிலை அமைக்கலாம் என்கின்ற ஒரு உற்சாகத்தையும் எனக்கு அவருடைய ஆசீர்வாதம் ஊட்டியது. அதைத் தொடர்ந்து அவரை நான் பிரதிஷ்டையும் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதை எப்படி யாரால் எங்கிருந்து பிரதிஷ்டை செய்ய முடியும் அல்லது சுவாமிகளை எப்படி சுருவமாக இங்கே கொண்டு வர முடியும் என்று மனச்சஞ்சலங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது துபாயிலே இருந்து திரு குமார் என்பவர், அவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர், அவர் எனக்கு ஒரு முறை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார். சுவாமிகள், நாங்கள் துபாயில் இருக்கின்றோம், ஜெர்மனிக்கு நம்ம சுவாமிகளுடைய திருப்பாதார பிந்தங்களை வைக்கலாமா அல்லது ஒரு சுருவத்தை வைக்கலாமா, அதுக்கு நீங்கள் உங்களுடைய கோவில் அல்லது உங்களுடைய நிர்வாகம் அனுமதிக்குமா என்று என்னிடம் தொலைபேசி மூலம் கேட்டிருந்தார். அப்பொழுது நான் கூறினேன், இங்கே வந்து நிர்வாகம் ஏதும் கிடையாது, இது ஒரு ஆதீனமாக நாங்கள் இயங்குவதனால் நீங்கள் தாராளமாக என்னிடமிருந்து கேட்டு எந்த விஷயத்தையும், அதுவும் இந்து சனாதன தர்மத்தை பொறுத்தவரையிலே அதற்குரிய அனைத்து நிகழ்வுகளையும் அதுக்கான ஆதாரங்களையும் நீங்கள் இங்கே நிலைநாட்டலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு பதில் கொடுத்திருந்தேன். அந்த அடிப்படையிலே அவர் இங்கே தமிழ்நாட்டிலே அந்த சுவாமிகளுடைய உருவத்தை சிலை வடித்து துபாய்க்கு எடுத்து துபாய் மூலமாக எங்களுடைய நாட்டுக்கு ஜெர்மனிக்கு வந்தது. அதுக்கு முன்பாகவே நான் ஆதிசங்கரருடைய சுருவத்தை வந்து கும்பகோணத்திலே நான் செய்தெடுத்து அவரை பிரதிஷ்டை செய்துவிட்டேன். ஆதிசங்கரர் மீது எனக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையும் பக்தியும் எனக்கு ஏற்பட்டது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நானே எனக்குள்ளே ஒரு ஆய்வு செஞ்சு பார்த்தேன். ஆய்வு செய்கின்ற பொழுது அவருடைய ஸ்லோகம் ஒன்று எனக்கு தென்பட்டது. அந்த ஸ்லோகத்திலே சொல்லப்படுகின்றது, ஆசாரிய சங்கராச்சாரிய சந்துமே ஜென்ம ஜென்மனி என்று அந்த ஸ்லோகம் சொல்லுகின்றது. அதற்கு விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கின்ற பொழுது அதிலே சொல்லப்படுகின்றது விளக்கம், அதாவது பல ஜென்மங்களிலே அவர் எனக்கு குருவாக இருந்தால்தான் இந்த ஜென்மத்திலும் அவர் குருவாக வருவார்கின்ற தோரணையிலும், மேலும் ஒரு சிஷ்யனானவன் வேண்டுகின்றான், நீங்களே எனக்கு பல ஜென்மங்களிலும் குருவாக வர வேண்டும் என்கின்ற தோரணையிலும் அதற்கு விளக்கம் தரப்பட்டிருந்தது. ஆதலினாலே எனக்கு மனதிலே ஒரு அளவில்லாத ஆனந்தம் ஏற்பட்டது. இப்படி ஒரு மகா குரு எனக்கு கிடைத்தது, நான் செய்த பாக்கியம், பூர்வ ஜென்ம பாக்கியம், அதனாலே தான் எனக்கு அது கிடைத்திருக்கிறது என்று கேட்டால், உங்களுக்கும் அநேகமாக இந்த பார்த்து கொண்டிருக்கின்ற நேர்களுக்கும் அநேகமாக தெரியும். ஆதிசங்கரரை தமிழ்நாட்டிலே அறிந்திருப்பவர்கள் அதிகமாக இருக்கலாம் என்று நான் நம்புகின்றேன். அதே நேரத்தில் ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் ஐரோப்பியர்களிலே குறிப்பாக ஜேர்மனியர்கள் வந்து அத்வைத சித்தாந்தம் என்று சொல்லக்கூடிய அந்த மரபை வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். ஒரு கடவுள் கொள்கை என்பதை பற்றி ஏற்றுக்கொள்கின்றார்கள். அந்த அடிப்படையை ஆதிசங்கரர் வந்து ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி என்கின்ற ரிக்வேத மந்திரத்தை வைத்துக்கொண்டு அவர் அத்வைத சித்தாந்தத்தை இயற்றியதாக அந்த நூல்கள் சொல்லுகின்றன. மேலும் அவர்களுடைய நூலை படிக்கின்ற பொழுது ஆதிசங்கருடைய நூல்கள் வந்து எனக்கு மிக என்னை உயர்த்துவதற்கு ஒரு வழியாக அமைந்தது. உதாரணமாக சொல்லப்போனால் பஜகோவிந்தம் என்று சொல்லக்கூடிய பாடல் 31 பாடல்கள், அது பன்றிய தமிழர்கள் நிறைய பேர் அதை பாடி படித்து அதன் வழியிலே நடந்திருக்கின்றார்கள் என்று பல பேர் திருக்குறள் என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். ஆனால் அதற்கு முன்பாகவே அந்த 31 பாடலே எங்களுடைய வாழ்வியல் தத்துவங்களை மிக சுலபமாக சொல்லியிருக்கின்றது. ஒரு பாடலை பார்த்தா கூட அதிலே பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பய மூடமதே என்கின்ற முதல் பாடலை பார்க்கின்ற பொழுது, நீ எந்த விதமான கல்வி அறிவை படித்தோ, எந்த விதமான பொருளை வைத்துக்கொண்டோ, நீ நான் என்கின்ற ஆணவத்தை வைத்துக்கொண்டோ நீ முக்தி நிலையை அடைய முடியாது, நெட்டுரு சூத்திரங்கள் சற்றேனும் உதவாது மூடமதியே அப்படின்னு சொல்லி அவர் மிக தெளிவாக சொல்லுகின்றார். அத்தோடு பந்த பாசத்தை பற்றி மிக தெளிவாக அந்த பாடலை சொல்லுகின்றார். சொந்தமேது பந்தமேது தம்பி சிந்தித்தாயேல் விந்தையடா மகன் யார் மனைவி யார் ஏன் நீயும் தான் யார் என்று சொல்லி அத்வைத சித்தாந்தத்தையும் ஆன்மீகத்தினுடைய உச்சக்கட்ட நிலையையும் அங்கே நிலையாமையையும் நிலையாக இருக்கக்கூடிய பொருளை பற்றியும் மிக அறிவுபூர்வமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் அங்கே அவர் மிக எடுத்துச் செல்வதனாலே எனக்கு அவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையும், மேலும் விவேக சூடாமணி என்கின்ற நூலை படிக்கின்ற பொழுது அதில் இருந்த தத்துவங்கள், கருத்துக்களும், அடுத்து அவர் எழுதிய சோஸ்திரங்களை பார்க்கின்ற பொழுது நிறைய சோஸ்திரங்கள் எழுதியிருக்கின்றார். சுமார் 72 சோஸ்திரங்கள் இருப்பதாக நான் அறிகின்றேன். ஆனால் அதுக்கு மேலாக கூட இருக்கலாம். பாவர மக்கள் படித்து பயனடைய வேண்டும் என்கின்ற தன்மையிலே, அதான் ஒரு மகானுடைய தன்மையை அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கும். வித்வான்களுக்கு மட்டும் கொடுத்து விட்டால் அவர் எழுதிய நூல்கள் பார்க்கின்ற பொழுது பிரம்மசூக்தம் எழுதியிருக்கின்றார், பகவத்கீதை எழுதியிருக்கின்றார். இதெல்லாம் ஒரு உச்சக்கட்ட நிலையிலே உள்ளவர்களுக்கு உகந்ததாக இருக்கும். ஆனால் பாமர மக்கள் அறிய வேண்டிய விஷயத்தை எப்படி அறியலாம் என்கின்ற தன்மையிலே பார்க்கின்ற பொழுது சோஸ்திரங்கள் 72 சோஸ்திரங்கள் மிக தெளிவாக எழுதியிருக்கின்றார், பாடியிருக்கின்றார். அதுவும் மிக தாளக்கட்டோடு சுருதியோடு எழுதியிருக்கின்றார். பவானி அஷ்டகம் என்று சொல்லி ஒரு அஷ்டகத்தை எழுதியிருக்கின்றார். நதாதோ நமாதா நபந்துர் நதாதா நபுத்ரோ நபுத்ரி நபிருத்யோ நபர்த்தா ந ஜானாமி வித்யா நவித்யா சர்வம் கதிஸ்துவம் கதிஸ்துவம் துவமேகா பவானி என்று சொல்லி எழுதியிருக்கிறார். அதை படிக்கின்ற பொழுது கண்ணாலே தண்ணீர் தானாகவே வருகின்ற இந்த உலகத்திலே எதுவும் நிலையல்ல, கடைசியிலே யார் அப்படின்னு சொன்னால் அம்மா நீதான் தாயே அப்படின்னு சொல்லி அவர் மிக தெளிவாக எழுதுகின்றார். அத்தோடு அம்பாளை பார்த்து அவர் கேட்கின்றார், தாயே பராசக்தி லலிதா, உன்னுடைய பாக்கு, நீ பாக்கு சீவல் வெத்தலை போட்டு உமிழுகின்றாய் அல்லவா, அந்த எச்சில் என் மீது பட்டால் நான் தன்யனாகி விடுவேன் என்று சொல்லி அந்த பெரிய மகான் சொல்லுகின்றார். அதனாலே எனக்கு அவர் மீது அசைக்க முடியாத பக்தி ஏற்பட்டு என்று அவர் வழியிலே தான் அந்த ஆலயமும் இயங்குகின்றது. காஞ்சி மகா சுவாமிகளுடைய திருவருள்னாலே தான் சேர்ந்து அவர்கள், அதாவது ஆதிசங்கரர் மேலே உட்கார்ந்திருப்பார். அவருக்கென்று தனியாக நாங்கள் கோவில் அமைத்திருக்கின்றோம். கருங்கல்லிலேயும் அவருக்கு சிலை வடித்து கோவில் அமைத்திருக்கின்றேன் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் உள்ளுக்கு மரத்தினாலே செய்யப்பட்ட மாடத்திலே ரெண்டு பேரும் ஐம்பொன் சிலை ரூபமாக இருக்கின்றார்கள். முதலிலே அந்த கோவிலை பொறுத்தவரையிலே, காமாட்சியம்மன் கோவிலை பொறுத்தவரையிலே சங்கரருக்குத்தான் முதல் பூஜை, காஞ்சி பெரியவருக்குத்தான் முதல் பூஜை, ரெண்டாவதாக கணபதிக்கு நாங்கள் செய்து வழிபாடுகளை இயற்றி வருகின்றோம். ஆகவே இந்த வழியிலே நான் சென்று கொண்டிருக்கின்றேன் என்பதைத்தான் இங்கே சுட்டிக்காட்ட ஆசைப்படுகின்றேன். ஐரோப்பாவை பொறுத்தவரைக்கும் நிறைய கோவில்கள் இருக்கின்றன. பட் அந்த கோவில் எத்தனை இருக்கின்ற என்பதை என்னாலே அளவிட்டு இப்பொழுது அதை சொல்ல முடியாது. ஆனாலும் எங்களுடைய நாட்டிலே ஜெர்மனியிலே இருக்கின்ற கோவில்களை பார்த்தால் சுமார் 32 கோவில்கள் இருப்பதாக தெரிய வருகின்றன. ஆனால் அந்த 32 கோவில்களுக்கும் நடு சிகரமாக கம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆலயம் என்கின்ற பெயரோடு விளங்குகின்ற காமாட்சி அம்பாள் சன்னதியே மிகப்பெரிய ஆலயமாகவும், நிலப்பரப்பை அதிகமாக கொண்ட ஒரு ஆலயமாகவும், இந்துக்களுக்கு தேவையான செயல்பாடுகளை கொண்ட ஒரு ஆலயமாகவும், மற்ற நாட்டவர்கள் அனைத்து மக்களும் தங்களுடைய வழிபாடுகளை இயற்றக்கூடிய ஒரு ஆலயமாகவும், சாதாரணமாக சொல்லப்போனால் சைவ சாக்த வைஷ்ணவ பேதமின்றி எல்லோரும் வணங்கக்கூடிய ஒரு ஆலயமாகவும் அது அமைந்திருக்கின்றது.
அந்த வகையிலே இந்த ஆலயத்தை நான் அமைப்பதற்கு எவ்வளவு சிரமப்பட்டிருக்கின்றேன் என்பதையும் இங்கே கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். 1985ஆம் ஆண்டு அடியேன் அங்கே கால் வைத்தேன் ஜெர்மனியிலே. அதற்கு காரணம் நான் பிறந்த நாட்டினுடைய போர் சூழல் காரணமாக செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அந்த இடத்திலே செல்லுகின்ற பொழுது அந்த காலங்களிலே எங்களுடைய மக்கள், நமக்கு முன்பாக இருந்த சில மக்கள் மதமாற்றம் தன்மையினாலேயும் வழிபாடுகள் செய்ய வழியில்லாத காரணத்தினாலேயும் வேறு வேறு கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வந்திருக்கின்றார்கள். அவர்களும் வண்டியிலே ஏற்றி கொண்டு போய் தரிசனத்தை பெற்று கொடுக்கின்ற ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள். அதை பற்றி நான் இங்கே விரிவாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை, அது கடந்த காலமாகும். ஆக அப்படி இருக்கின்ற பொழுது நம்மளுடைய ஹிந்து சனாதன தர்மம் மிகவும் பழமையானது. அதிலே இருக்கின்ற வழிபாடுகளும் அதிலே இருக்கின்ற சாஸ்திரங்களும் அதிலே இருக்கின்ற பக்தியும் ஏன் இங்கே இல்லாமல் போய்விட்டது நமது மக்கள் மத்தியிலே? நாடு விட்டு நாடு வந்தால் இதெல்லாம் போய்விடுமா அப்படி என்கின்ற ஒரு யோசனை எனக்குள்ளே ஏற்பட்டது. அதற்கு நானும் லக்காக கூடாது, அதற்குள்ளே நானும் மாட்டக்கூடாது என்பதனாலே இதற்கு ஒரு வழி பண்ண வேண்டும் என்று சொல்லி எப்படியாவது நம்முடைய வழிபாடுகளை இங்கே கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு ஆவலோடு நான் ஆரம்பித்திருந்தேன். 1989ஆம் ஆண்டு மிக சிறியதாக ஒரு சின்ன வழிபாட்டு ஸ்தலத்தை நான் ஆரம்பித்திருந்தேன். அதுவும் நிலவரையிலே. அப்படி ஆரம்பித்தால் மட்டும் போதாது, அதுக்கு பிறகு அந்த வழிபாட்டு தன்மைகளை மக்களுக்கு எடுத்து கூற வேண்டுமே. அப்பொழுதெல்லாம் அங்கே மீடியா வசதிகளோ அல்லது கைத்தொலைபேசிகளோ அல்லது இப்போ இருக்கின்ற வசதிகள் அந்த நேரம் எங்களிடம் இல்லை. அதுக்கு பிறகுதான் அதுகளெல்லாம் அதிகமாக வர துவங்கின. ஆக அப்போ அந்த காலத்திலே புஸ்தகங்களை நான் எடுத்து புஸ்தகங்களிலே உள்ள மிக முக்கியமான விஷயங்களை போட்டோ பிரதி செய்து ஒரு வீடு வீடாக கொண்டு போய் போட்டு அவர்களை எல்லாம் ஒரு குறிப்பிட்ட நாளிலே செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை வரவழைத்து வழிபாடுகளையும் அதன் மூலமாக எங்களுடைய சமய சம்பந்தமான விஷயங்களையும் அவர்களுக்கு எடுத்துரைத்து அவர்களோடு கூடியிருந்து சந்தோஷமாக பேசி அவர்களுக்கு புரிய வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுடைய வளர்ச்சியை கொண்டு வருவதற்கு வழிகளை நான் கொடுத்திருந்தேன். அதன் மூலமாக 1992ஆம் ஆண்டு ஒரு சிறிய சன்னதியை, அது சிறிய வழிபாட்டு ஸ்தலமாக கீழே நிலவரையிலே இருந்த ஒரு வழிபாட்டு ஸ்தலத்தை வெளியிலே கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டது. அதற்கு ஒரு காரணமும் உண்டு. ஒரு நாள் நான் தூங்கிக் கொண்டு இருக்கின்ற பொழுது எனது கனவிலே ஒரு வெள்ளை சேலை கட்டிய அம்மையார் ஒருவர் வருகை தந்து கனவிலே தோன்றினார். அது கனவென்று கூட சொல்லலாம். சில பேர் இது விரும்பாதவர்கள், வேண்டாதவர்கள் இது கற்பனை என்று கூட சிந்திக்கலாம். ஆனால் ஒவ்வொருவருடைய கனவும் கற்பனையும் அவரவர்களுடைய அனுபவத்தை பொறுத்தே அது அமைகின்றது.
என்னுடைய அனுபவத்தை பொறுத்தவரையிலே அந்த தேவியே எனக்கு வந்து ஆணையிட்டதாக நான் சிந்தித்து கொண்டேன். அம்பாளே எனக்கு வந்து நீ எனக்கு ஆலயம் அமை என்கின்ற ஒரு தோரணையிலே எனக்கு பேசியதாக நான் உணர்ந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன். அந்த வகையிலே அந்த இடத்திலே உள்ள வீட்டுக்கு சொந்தக்காரரை நான் அழைத்து எனக்கு ஒரு பெரிய இடத்தை நீங்கள் தந்துதவ வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு அவர் எங்களிடம் இருக்கின்ற ஒரு சிறிய கராச் மாதிரி இருக்கின்றது, அந்த கராச்சை நான் உங்களுக்கு தர முடியும் என்றார். அதிலே 92ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு கும்பாபிஷேகத்தையும் வழிபாட்டையும் இயற்றக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்தது. அதன் பின்பாக 93ஆம் ஆண்டு ஒரு சிறிய உற்சவத்தையும் முதன்முறையாக ஜெர்மனியிலே எங்களுடைய இந்து மக்கள் தங்களுடைய தோள்களிலே சுவாமியை தூக்கி ஊர்வலமாக கொண்டு வரக்கூடிய ஒரு ஏற்பாட்டையும் அடியேன் செய்து கொடுத்திருந்தேன். அடியேன் செய்து கொடுத்திருந்தேன் என்று சொல்வதற்கான காரணம் வந்து பக்தர்களாகி நீங்கள் புரிவதற்காக இதை என்னை செய்து வைத்தார்கள். குருவும் அம்பாளும் சேர்ந்து என்னை செய்ய வைத்தார்கள். அதனுடைய அடிப்படையிலே தான் அடியேன் அதை செய்து கொண்டு வருகின்றேன் என்று இங்கே பவ்யமாக உங்களுக்கு கூற ஆசைப்படுகின்றேன். அந்த வகையிலே 94ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிலிருந்து மரத்தினால் செய்யப்பட்ட ஒரு ரதத்தை இறக்கி ரதோற்சவம் ஒன்றையும் அங்கே பக்தர்களுக்கு செய்து காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. அந்த காலத்திலே ஒரு 3000 பேர் வருகை தந்திருந்தார்கள். அப்பொழுது அந்த பகுதியிலே வாழ்ந்த ஜெர்மனிய மக்களுக்கு சில இடர்பாடுகள் எங்களால் ஏற்பட்டது. அதாவது இடர்பாடுகள் என்று சொல்லுகின்ற பொழுது எங்களுடைய மக்களுடைய வருகை அதிகமாக ஏற்பட்டிருந்தது. அத்தோடு வண்டிகள் நிறுத்துவதற்கான வசதிகள் ஏதும் இல்லாமல் இருந்தது. பாத்ரூம், டாய்லெட் போன்ற வசதிகளும் குறைவாக இருந்த காரணத்தினால் அதை இடமாற்றம் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஒன்று ஏற்பட்டது. அந்த இடமாற்றத்தை வந்து அரசாங்கத்திடம் நான் அறிவித்து, எனக்கு நீங்கள் கோவில் கட்டுவதற்கு ஒரு நிலப்பரப்பை நீங்கள் எனக்கு தர வேண்டும் என்று சொல்லி நான் கேட்டதுக்கு நாங்கள் அவர்கள் 3-4 இடங்களை காட்டினார்கள். அந்த இடத்திலே நான் தற்பொழுது கோவில் கொண்டிருக்கின்ற இடத்தையே நான் செலக்ட் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதற்கு அவர்கள் அந்த லேண்டை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், வாங்கலாம் என்று சொன்னார்கள். இங்கே தான் எந்த வகையிலே அரசுகள் நமக்கு உதவி செய்கின்ற என்பதையும் நாங்கள் சிந்திக்க வேண்டும். அந்தந்த நாட்டிலே உள்ள அரசுகள் வந்து மத சட்ட வழிபாட்டின்படி அந்தந்த மதங்கள் சுதந்திரமாக இயங்குவதற்கு அதிகாரம் கொடுக்கின்றார்கள். ஆனால் எந்த விதமான பொருளுதவியும் அங்கே செய்யவில்லை. ஆனால் லண்டனிலே வந்து சொசைட்டிகள் இயங்குவதற்கு அவர்கள் சில உதவிகளை, சில மானியங்களை செய்வதாக கேள்வி. ஜெர்மனியை பொறுத்தவரையில் அதற்கும் இடமில்லை. ஆனால் சட்ட ரீதியாக எல்லா உதவிகளையும் செய்து தருவதற்கு அவர்கள் முனைகிறார்கள். அதற்குரிய பேப்பர்ஸ்களை நாங்கள் சரியாக சமர்ப்பிக்க வேண்டும். நாங்கள் என்ன செய்ய விரும்புகின்றோம், என்ன காரணத்துக்காக செய்கின்றோம், இது ஏன் நாங்கள் இப்பொழுது செய்கின்றோம் என்பதற்கான விளக்கங்களை அவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது அவர்கள் அதை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு எங்களுக்கு அதுக்கான அனுமதிகளை தருகின்றார்கள். ஆகவே பொருளுதவி என்ற பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மத வழிபாட்டுக்கும் அவர்கள் வழங்கவில்லை, வழங்குவதற்கு அவர்கள் தயாராகவும் இல்லை. அரசு ரீதியாக எங்களுக்கு எங்களுடைய மதத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் ஏற்படுத்தி இருக்கின்றேன். 1998ஆம் ஆண்டுக்கு பிறகு சிறியதாக எங்களுடைய இந்து சனாதன தர்மத்தை அங்கே ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படி என்று சொல்லி பார்லிமெண்டிலே நான் வழக்கு தொடர்ந்திருந்தேன். அந்த வழக்குகள் வந்து 2003ஆம் ஆண்டு தான் எங்களுடைய வக்கீல் அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தார். கொண்டு வந்து நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் விடாப்பிடியாக எங்களுக்கு தருவதற்கு அவருக்கு விருப்பம் இருக்கா இல்லையா என்பதை பற்றி ஆய்வு செய்வதற்கு முன்பாக அவர்கள் நிறைய பேப்பர்ஸ்களை கேட்டிருந்தார்கள். நிறைய கேள்விகள் பதில்கள் எல்லாம் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. சுமார் நான் ஒரு 25 மீட்டிங்களை சந்திக்க வேண்டியதாக இருந்தது. அப்பொழுதெல்லாம் நான் பட்ட கஷ்டங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த வக்கீலை சந்திக்க போகின்ற பொழுது மிக சிரமங்கள் இருந்தன. என்று கேட்டால் அவர் மத்தியான வேளையிலே அப்பாயின்மெண்ட் தருவார். அங்கே போகின்ற பொழுது எனக்கு உணவு வகைகள் ஏதும் சிரமமாக இருக்கும். அதனாலே வண்டியிலேயே நான் சாப்பாட்டை வைத்துக்கொண்டு வண்டியை ஓட்டிக்கொண்டு சாப்பிட்டு கொண்டு அந்த அப்பாயின்மெண்ட்டை சந்தித்து அவரோடு பேசி இந்த வழக்கை தொடர வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து வழக்கை விடாப்பிடியாக நடத்தி கொண்டு வந்தேன். 2016ஆம் ஆண்டு ஒரு நிலைமைக்கு அந்த வழக்கு எடுக்கப்பட்டது. எடுக்கப்பட்டு மிக மும்முரமாக விசாரணைக்கு கொண்டு வரப்பட்டது. 2 கோடுகள், 2 நீதிமன்றங்கள் அதை தொடர்ந்திருந்தன. முதலாவது நீதிமன்றம் வந்து எங்களுடைய இடத்திலிருந்து ஆன்ஸ்பேக் என்று சொல்லக்கூடிய, அது வந்து NRW என்று சொல்லக்கூடிய பகுதி மாநிலத்துக்கு பெரிய நீதிமன்றமாக இருப்பதனால் அங்கே அந்த வழக்கு எடுக்கப்பட்டது. எடுக்கப்பட்டால் நிறைய வக்கீல்கள் வந்திருந்தார்கள். அரசு தரப்பு வக்கீல்களும் இருந்தார்கள், எங்களுடைய வக்கீலும் இருந்தார். அத்தோடு நானும் அங்கே இருந்திருந்தேன். அப்போ வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு தொடரப்பட்டு இது ஏன் இப்பொழுது இதை நீங்கள் பதிய விரும்புகின்றீர்கள், ஏன் அங்கீகாரம் பண்ண விரும்புகின்றீர்கள் என்ற கேள்விகளும் தொகுக்கப்பட்டிருந்தன. அதுக்கான பதில்களை, தக்க பதில்களை நான் வழங்கியிருந்தேன். அப்பொழுது அவர்கள் அதை புரிந்து கொண்டு நீதவான் எங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக அளித்திருந்தார். தனியொரு நபரின் மூலமாக இந்த ஆலயமும் இந்த மத வழிபாடுகளும் மிகவும் சிறப்பாக இயங்கி வருவதனாலேயும் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் இயங்குவதனாலே நான் முழுமையாக இந்து மதத்தை இங்கே அங்கீகாரம் பண்ணுவதற்கு அதிகாரம் வழங்குகின்றேன் என்று சொல்லி அவர் அதை வழங்கியிருந்தார். ஆனால் பார்லிமென்டை பொறுத்தவரையில் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் வந்து மறுபரிசீலனைக்காக அடுத்த ஒரு நீதிமன்றத்துக்கு அனுப்பியிருந்தார்கள். முன்ஸ்டரிலே உள்ள நீதிமன்றத்துக்கு அனுப்பியிருந்தார்கள். அந்த நீதிமன்றத்திலேயும் இங்கே என்ன கேட்ட கேள்விகளை கேட்டிருந்தார்கள். அப்பொழுது நான் அதற்கு தக்க பதிலையும் கொடுத்திருந்தேன். அங்கே உள்ள நீதவான்களும் சொன்னார்கள், இது ஏற்கனவே ஒரு நீதிமன்றம் முழுமையாக தீர்ப்பு அளித்திருப்பதனால் இங்கே இந்த தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு சாதகமாகவே அந்த தீர்ப்பை நாங்கள் வழங்குகின்றோம் அப்படின்னு சொல்லி 2017ஆம் ஆண்டு அந்த தீர்ப்பை எனக்கு தந்திருந்தார்கள். இதன் மூலமாக இந்து மக்கள் வந்து ஒவ்வொருவரும் தாங்கள் வேலை செய்கின்ற வருவாயிலிருந்து ஒரு வரியை அங்கே செலுத்துவதற்கான வாய்ப்பையும் நான் ஏற்படுத்தி இருக்கின்றேன். இதை ஒவ்வொரு ஹிந்து மக்களும் புரிந்து கொண்டு முன்காலங்களிலே கிறிஸ்தவ மதத்துக்கு கிறிஸ்தவ அந்த கெமாய்ந்து என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு செலுத்தி இருக்கின்றார்கள். பிறகு அதை இந்து மக்கள் புரிந்து கொண்டு நாங்கள் இந்துவாக இருப்பதனால் அதுக்கு செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி அதிலிருந்து நீக்கி இருக்கின்றார்கள், நீங்கியும் இருக்கின்றார்கள். ஆனால் தற்பொழுது ஒவ்வொரு இந்து மக்களும் அந்த வரியை இந்து ஆலயத்துக்கு, அதாவது எங்களுடைய கெமாய்ண்டு என்று சொல்லக்கூடிய இப்போ அந்த கெமாய்ண்டைக்கு நீங்கள் செலுத்தக்கூடிய வாய்ப்பொன்றை நான் ஏற்படுத்தி தந்திருக்கின்றேன். அதனாலே உங்களுக்கும் ஒரு சலுகை உண்டு. நீங்கள் வருஷ முடிவில் அங்கே டேக்ஸை நீங்கள் கிளியர் பண்ணுகின்ற பொழுது எங்களுடைய அந்த ஷைனிங் என்று சொல்லப்படுவது எங்களுடைய அந்த முன்மாதிரியான பத்திரத்தை நீங்கள் அவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது உங்களுக்கு அதிலிருந்து ஒரு சிறிய தொகை திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதற்கு மேலாக நாங்கள் இந்துக்கள் வரி கட்டி இந்த நாட்டிலே இருக்கின்றோம், எங்களுடைய மதத்துக்கு நாங்கள் வரியை செலுத்தி எங்களுடைய வழிபாட்டுகளை நாங்கள் செலுத்துகின்றோம் என்ற சட்ட ரீதியான ஒரு அமைப்பு எங்களுடைய அமைப்பாக எங்களுடைய ஆலயம் இயங்கி வருகின்றது. அந்த வகையிலே பெருமைப்பட வேண்டிய விஷயம் என்று தான் நான் இங்கே கூற வேண்டும். மேலும் பல சிரமங்கள் இருக்கின்றன. அதெல்லாம் வந்து சுவாமியினுடைய அனுக்கிரகத்தினாலேயும் குருவினுடைய ஆசியினாலேயும் அதை நீங்க பெற்று இன்று ஒரு ஆலமரமாக கம் ஸ்ரீ காமாட்சியம்பாள் ஆலயம் ஐரோப்பாவிலே இருக்கின்றது. ஏன் இன்னும் சொல்ல போனால் உலகத்திலே கூட இன்றைக்கு ஜெர்மனியிலே கோவில் என்றால் கம் ஸ்ரீ காமாட்சியம்பாள் ஆலயம் என்றும், இங்கே உள்ள தூதரகங்களிலே கூட இங்கே இருந்து வருகின்ற இளைஞர்களுக்கு வந்து அவர்கள் சில விவரங்களை கொடுக்கின்றார்கள். நீங்கள் ஜெர்மனி சென்றால் அங்கே கோவில் உண்டு, உங்களுடைய வழிபாடுகளை ஏற்கலாம் அப்படி என்கின்ற என்ன என்னிடமே வந்து சொல்லி இருக்கின்றார்கள் நிறைய பேர், நாங்கள் இப்படி அறிந்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி. அந்த வகையில் இந்த ஆலயம் மிக சிறப்பாக அமைந்து நித்திய பூஜைகளோடு நிகழ்வு பெறுகின்ற என்பதை இங்கே கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஐரோப்பாவில் உள்ள ஆலயங்களை பொறுத்தவரையிலே இந்திய அரசு உதவி என்பது வந்து இல்லை என்றே கூறலாம். இந்திய அரசின் மூலமாக எந்தவித சலுகைகளையும் பெற்று ஐரோப்பாவில் உள்ள ஆலயங்கள் இயங்குகின்றன என்பதற்கு எந்தவித சான்றும் இல்லை. அதை யாரும் முன்னெடுத்து செல்லவும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்தாகும். இருந்தும் நான் ஒரு முறை எங்களுடைய நாட்டிலே உள்ள இந்திய தூதகத்துக்கு வந்து தெளிவுபடுத்தி இருந்தேன். இப்படி ஆலயம் இருக்கின்றது என்பதை தெளிவுபடுத்தியிருந்தேன். அவர்கள் அதுக்கு தக்க பதில் தருவதாக இல்லை, தரவும் இல்லை. ஆக இந்திய அரசு பொறுத்த வரைக்கும் எந்த விதமான உதவிகளும் ஆலயங்களுக்கு அங்கே கிடையாது. ஆனால் இந்திய அரசுக்கு இந்த கோவில்கள் எல்லாம் இயங்குகின்றது என்பது நிச்சயமாக தெரியும். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது ஐரோப்பாவை பொறுத்தவரையிலே ஐரோப்பாவிலே உள்ள அரசுகளாலும் எந்த விதமான சலுகைகளும் கிடையாது. எங்களுடைய மக்களுடைய பணத்தினாலே மட்டும்தான் ஆலயம் இயங்குகின்றன தான் இங்கே கூற வேண்டும். மேலும் இந்த கேள்வியின் மூலமாக நான் இன்னும் ஒரு விளக்கத்தை உங்களுக்கு தர ஆசைப்படுகின்றேன். இதை பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு இப்போ என்னிடம் வந்து ஒருவர் நீங்கள் என்ன கோரிக்கையை நீங்கள் அரசிடம் வைக்க விரும்புகின்றீர்கள் அப்படின்னு கேட்டால், எதிர்காலங்களிலே எங்களுடைய ஆலயங்களுக்கு அவர்கள் மூலமாக சில வசதிகளை எதுவானாலும் அவர்கள் செய்து கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய ஒரு கருத்தாகும். அந்த வகையிலே இந்த ஆலயத்துக்கு அதை ஏன் செய்ய வேண்டும் என்ற கேள்வியும் திரும்பி உள்ளே வரலாம். காரணம், இது ஐரோப்பாவிலே ஒரு முதன்மையான ஆலயமாக இருப்பதனாலேயும் இங்கே நிறைய மக்கள் வந்து தரிசனம் பெறுவதனாலேயும் ஒரு நாட்டு மக்கள் மட்டுமல்லாமல் அல்லது ஒரு மாநிலத்தைச் சேர்ந்த மக்கள் மட்டுமல்லாமல் இந்தியாவிலே இருக்கின்ற பல மாநிலங்களை கொண்ட மக்கள் அனைவரும் அங்கே வந்து தரிசனம் பெறுவதனாலேயே அந்த அடிப்படையிலே கட்டாயம் எங்களுக்கு ஒரு சில உதவிகளை அவர்கள் செய்து தருவதனாலே அது அந்த நாட்டு மக்களுக்கும் ஒரு வசதியாக அமையும் என்பது என்னுடைய கருத்தாகும். அந்த வகையிலே இந்த ஆலயத்தை பொறுத்தவரையிலே ஒரு வருடாந்த உற்சவம் நிகழ்வு வருகின்றது. அந்த உற்சவத்திலே சுமார் 30,000 பேர் வாக்கிலே அங்கே வருகை தருவார்கள். அது பல நாட்டு மக்களும் பல மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள், நான் முன்பு சொன்னது போல பல மாநிலங்களைச் சேர்ந்த மக்களும் குறிப்பாக ஜெர்மன் நாட்டு மக்களும் அங்கே வருகை தருகின்றார்கள். அந்த வகையிலே இந்த விழா வந்து ஒரு மிக சிறப்பான விழாவாக ஜெர்மனியிலே அமைந்திருக்கின்றது. ஜெர்மனிய நாட்டு மக்கள் இதை ஒரு பெருமிதமாக பார்க்கின்றார்கள். நாங்கள் இனிமேல் இந்தியாவுக்கோ அல்லது இலங்கைக்கோ சென்று ஒரு கோவில்களை பார்க்க வேண்டும் அல்லது விழாக்களை பார்க்க வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்பட வாய்ப்பில்லை. இங்கேயே நாங்கள் எல்லாவற்றையும் பார்க்கலாம் என்கின்ற ஒரு கருத்தை அவர்கள் முன்வைக்கின்றார்கள், கூறுகின்றார்கள். அப்படி ஒரு எடுத்துக்காட்டாக இந்த ஆலயம் அமைந்து வளர்ந்து கொண்டு வருகின்றது என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்கதாகும்.